Hi friends, இப்போ capsicum வச்சு நான் வந்து பொரியல் பண்ண போகிறேன். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து எண்ணெய் விட்டு சோம்பு போட்டு தாளிச்சுப்போம். இதோட ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு 4 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுங்க. நைஸாக கட் பண்ணி வச்சுட்டு இதோட நம்ம சேர்த்து அதையும் நல்லா வதக்கிப்போம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட நான் வந்து capsicum வந்து 2 capsicum வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுங்க. இப்போ இது வதங்கின பிறகு நம்ம கேப்சிகமை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். குடமிளகாய் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இது வந்து எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போது நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸில் இதை வச்சு கொடுக்கலாம். அப்படி நீங்கள் கொடுக்கும்போது சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை சாப்பிடுவாங்க. அவங்க உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதோட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது காரத்துக்கு தனி மிளகாத்தூள், இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிப்போம். இப்போ இது வேகிறதுக்கு வந்து கொஞ்ச நாள் இது கிண்டி விட்டுட்டு இது பச்சை வாசனைலாம் போகட்டும். அதுக்கு பிறகு இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா வேகட்டும். அதோட வந்து கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நல்லா 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டா இதனுடைய கலர் வந்து மாறிடும். அந்த கேப்சிகமும் நல்லா ஒரு சாப்பிடும்போது ஒரு கிறிஸ்பியாக இருக்காது, நல்லா வந்து குழ குழன்னு வந்துடும் உங்களுக்கு. அதனால் தண்ணி வந்து கம்மி பண்ணி சேர்த்துங்க. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கிடுங்க. கிண்டி விட்டுட்டு தீ வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. அதிகப்படியான தீ வைக்க வேணாம். ஏன்னா உங்க தண்ணியெல்லாம் சீக்கிரம் வற்றிரும். நம்ம வந்து தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால தண்ணியெல்லாம் சீக்கிரம் வற்றிரும். அதனால் ஸ்லோ பண்ணி வைங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு இதோட நான் வந்து இதில் வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்க போகிறேன். நீங்கள் வந்து சும்மா சாப்பிட்றவங்களும் இந்த மாதிரியே சாப்பிட்லாம். நீங்கள் சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதில் வந்து 2 முட்டை உடச்சி ஊற்றி அதோடய நான் வந்து இந்த capsicum பொரியலோடய நான் வந்து கிண்டிடுறேன். இது மாதிரி சாப்பிடலாம். குழந்தைங்க யாருமே இதை வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இதை இப்போ நல்லா வந்து கிளறி விட்டுடும். தீயை வந்து கம்மி பண்ணி வைங்க. இது உடனே கிண்டாமல் ஒவ்வொரு ஒரு நிமிஷம் விட்டு விட்டு நீங்கள் கிளறுங்க. அப்போ தான் இது வந்து இந்த முட்டை வந்து நல்லா பாயில் ஆகி வந்திருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து அதில் நல்லா நம்ம வந்து தேங்காய் திருவி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ இதை கொஞ்ச நாள் விட்டு விட்டு நீங்கள் கிளறுங்க. கிளறும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாள் இது கிளறணும். கிளறின பிறகு இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்து போட்டு நம்ம வந்து கிளறிக்கலாம்.
இது வந்து சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரச சாதம், குழம்பு சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. சப்பாத்திக்கு இதை தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வெளியில் எங்கேயாச்சும் போகும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்பாத்திக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இப்போ வந்து இந்த முட்டையெல்லாம் உங்களுக்கு நல்லா பாயில் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ண வேண்டியதான். இப்போ இதோட நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இதை கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ரெடியான பிறகு நான் வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ பாருங்கள், முட்டை பொரியல் வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.